வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் இருபத்தி நான்கு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தெய்வீக புதையல் என்னும் தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். வாருங்கள் கேட்போம். தெய்வீக புதையல் என்பது என்னவென்றால், அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் ஒரு பாடலிலே சொல்வார், தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி இங்கு வந்தேன், அந்த ஈர் உயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு என்று சொல்லுவார். உண்மையில் அது சொத்து அல்ல, புதையல். அதுவும் சாதாரணமாக கிடைத்த புதையல் அல்ல, தெய்வீகமாக கிடைத்த புதையல், டிவைன் ட்ரெஷர் என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்னவென்றால், அந்த புதையலை கொண்டுதான் இன்றைக்கு நாம் ஆற்றிக்கொண்டிருக்கிற எல்லா செயல்களும் அமைகிறது, நம்முடைய வாழ்க்கையை கூட அமைகிறது. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், அந்த வகையிலே ஒரு தாவரம் இருக்கிறது, ஒரு மாமரம் இருக்கிறது. ஒரு மாமரத்தின் விதை என்பது என்னவென்றால், அந்த மாமரத்தின் தன்மைகள் அத்துணையும் அடங்கிய ஒரு புதையல். அதை புதைத்து விட்டால் நீங்கள் ஒரு மாமரத்தை பெறுவீர்கள். எப்படி என்றால், அது அதனுடைய தாய் மரம் எப்படி எந்த அளவிற்கு வளர்ந்து எந்த அளவிற்கு அது பூத்து காய்த்து கனியாகி ருசித்ததோ அந்த தன்மைகளையெல்லாம் அந்த ஒரு விதை தாங்கி இருக்கும். எனவே அதுதான் புதையல். அந்த வகையிலே தான் தந்தை தாய் ஈருயிர் வினைகள் எல்லாம் நமக்கு சொத்துதான், புதையல்தான். அதை தக்க முறையிலே பயன்படுத்தி நம் வாழ்க்கையிலே முன்னேறி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம், செயல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்ல, இந்த டிவைன் ட்ரெஷர் என்பதனை இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் தத்துவார்த்தமாக அதுதான் ஆன்மா எனப்படுகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அறிவியல் பூர்வமாக பார்த்தானால் அதுதான் இன்றைக்கு ஜீன் என்றும் குரோமோசோம் என்றும் பேசப்படுகிறது. அதன் மூலமாக வருகிற அத்தனை பதிவுகளை கொண்டுதான் நாம் செயலாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை ஏன் உணர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சந்ததியினருக்கு நாம் தந்துவிட்டு போக வேண்டும் ஒரு புதையலை. அந்த புதையல் எப்பேற்பட்டதாக இருக்க இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக ஒரு வகையில, நல்லதொரு மகிழ்ச்சியை தரும் வகையில, அமைதியான வாழ்க்கை தரும் வகையிலே நாம் அந்த புதையலை அவர்களுக்கு தந்துவிட்டு போக வேண்டும் என்கிற விழிப்புணர்வு, பொறுப்புணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இந்த கருமையத்தை, இந்த ஆன்மாவை தெய்வீக புதையல் என்று சொல்கிறார் என்கிற செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.